ஹலோ மக்களே, தமிழக அரசியல் களம் சூடு பிடிச்சிட்டு இருக்க இந்த நிலைமையில அரசியல் கட்சிகள் எல்லாரும் ரொம்ப ரகசியமா வாரம் வாரம் சர்வே எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல Vijay க்கு 100 தொகுதிகள் கிடைக்க போறதா தகவல் சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு நாம இப்ப பார்க்கலாம். அரசியல் களத்துல கடந்த ஒரு வருஷத்துக்கும் மேலா பேசப்பட்டு வந்த நடிகர் Vijay யோட அரசியல் பிரவேசம் இப்ப புதிய உச்சத்தை எட்டியிருக்கு. அவரோட தமிழக வெற்றி கழகம் அதிகாரப்பூர்வமா தொடங்கப்பட்டு முதல் தேர்தல் பிரச்சார கூட்டங்களுக்கு அப்புறமா தமிழகத்தோட பாரம்பரிய அரசியல் கட்சிகள் ஆழ்ந்த கவலைக்கு உள்ளாகியிருக்காங்க. குறிப்பா தமிழகத்தோட பல்வேறு முன்னணி அரசியல் கட்சிகள் மற்றும் தேசிய அளவிலான ஏஜென்சிகள் வாரம் வாரம் எடுத்து வரக்கூடிய ரகசிய சர்வேயோட முடிவுகள் ஆளும் கட்சி மற்றும் எதிர்க்கட்சி தலைமைகளுக்கு பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. டெல்லி மற்றும் சென்னை அரசியல் வட்டாரங்கள்ல இது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. பெயர் குறிப்பிட விரும்பாத முன்னணி அரசியல் ஆய்வாளர்கள் தரக்கூடிய தகவல் படி திமுக, அதிமுக மற்றும் தவெக ஆகிய கட்சிகள் தனித்தனியே அல்லது நம்பகமான ஏஜென்சிகள் மூலமா எடுத்து வரக்கூடிய தொடர் சர்வேக்களோட மைய சாரம் பார்த்தோம்னா ஒன்னா தான் இருக்கு. நடிகர் Vijay யோட தவெக தனித்து போட்டியிடுற பட்சத்துல அவர் 100ல இருந்து 115 தொகுதிகளை பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா சர்வேல சொல்லியிருக்காங்க. இது தனி பெரும்பான்மைக்கு மிக அருகில இருக்கனால அவரது அரசியல் செல்வாக்கு எதிர்பார்ப்புகளை மீறி இருக்கிறத காட்டியிருக்கு. வாக்காளர்களோட முதல் தேர்வா தவெகவுக்கு சுமார் 35ல இருந்து 38% வாக்குகள் வரை கிடைக்கிறதா கூறப்படுது. முதல்வர் பதவிக்கு வாக்காளர்கள் விரும்புற நபரா Vijay முன்னிலை வகிக்கிறாரு. தவெக தலைவர் Vijay கட்சி தொடங்குனதுல இருந்து பாரம்பரிய திராவிட கட்சிகளுக்கு மாற்றா ஒரு இளம் தலைமையை மக்கள் நாடுவதன் விளைவே இந்த சர்வே முடிவுகள் அப்படின்ட்டு அரசியல் நோக்கர்கள் கருதுறாங்க. இளைஞர்கள், முதல் முறை வாக்காளர்கள் மற்றும் நடுநிலையாளர்கள் மத்தியில ஏற்பட்டுள்ளக்கூடிய இந்த மாற்றத்திற்கான மனநிலையை இந்த சர்வேக்கள் தெளிவா பிரதிபலிக்குது. கரூர் பொதுக்கூட்டத்துல நடந்த துயர சம்பவம் Vijay யோட அரசியல் எதிர்காலத்தை பெரிய அளவுல கேள்விக்குள்ளாக்கியது. அவரோட அரசியல் நகர்வுகள் மீது விமர்சனங்கள் எழுந்துச்சு. மேலும் ஆளுங்கட்சியாவும் எதிர்கட்சிகளும் இந்த விவகாரத்தை கடுமையா பயன்படுத்திக்கிட்டாங்க. ஆனா சர்வே முடிவுகள் இதற்கு நேர் எதிரா இருக்கு. கரூர் விபத்து நடந்ததுக்கு அப்புறமா Vijay யும் அவரது கட்சியும் மேல அரசியல் தாக்குதல் மற்றும் வழக்குகள் அவரோட ஆதரவாளர்கள் கிட்ட ஒருவித பரிதாப அலையை ஏற்படுத்துச்சு. இதன் விளைவா அவர் மீதான எதிர்ப்பை விட ஆதரவு அதிகரிச்சிருக்கலாம். இதன் தொடர்ச்சியான சர்வே முடிவுகள் திராவிட கட்சிகளோட தலைமைகளுக்கு உள்ளுக்குள்ள பெரிய கவலையை ஏற்படுத்தியிருக்கு. Vijay யோட வருகை யாருடைய வாக்கு வங்கியை அதிகம் சிதைக்கிறது அப்படின்றதுதான் அவர்களோட முக்கிய கேள்வி. 2026 சட்டமன்ற தேர்தல் 1967ல திமுகவும் 1977ல அதிமுகவும் ஆட்சியை பிடிச்சது மாதிரி தமிழக அரசியல்ல ஒரு மாபெரும் திருப்பு முனையா அமையும் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் நோக்கர்கள் நம்புறாங்க. திமுக மற்றும் அதிமுகவுக்கு வலுவான மாற்றா களமிறங்கிய நாம் தமிழர் கட்சியோட வாக்கு வங்கி Vijay யோட வருகையால சிதறடிக்கப்பட வாய்ப்பு இருக்கிறதாகவும் அரசியல் வல்லுநர்கள் சொல்லியிருக்காங்க. வர நாட்கள்ல திமுக மற்றும் அதிமுகவோட அரசியல் வியூகங்கள் தீவிரமடையும் அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்படுது.
Vijay யை அரசியல் ரீதியாக எதிர்கொள்ளவும் தங்கள் வாக்கு வங்கியை தக்க வச்சுக்கொள்ளவும் அவர்கள் மேற்கொள்ளக்கூடிய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தமிழகத்தோட அரசியல் நிலவரத்தை தீர்மானிக்கும். ஆனா இப்ப இருக்கக்கூடிய சர்வேக்கள் காட்டுறது என்னன்னா, Vijay இப்ப ஒரு நடிகரோ அல்லது புதிய அரசியல்வாதியோ அல்ல, அவர் ஆளும் கட்சிக்கு அச்சுறுத்தல் தரக்கூடிய ஒரு மாற்று சக்தி அப்படின்றதுதான் உண்மைன்னு சொல்லிட்டு அந்த தகவல்ல சொல்லியிருக்காங்க. நன்றி.